Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி பிலிம் காட்டுறது, பிலிம் காட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்ப பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வரப்போறது ரெண்டு பிலிம், ரெண்டு குரூப் காட்டுற பிலிம். அதுல ஒரு குரூப் பாருங்க, கூட்டம் இல்லாம கூட்டத்தை சேர்க்கறதுக்கு அரும் பாடுபட்டு அப்படி கூட்டம் சேரலனா கூட அந்த இடத்துல காட்டுற பிலிம். இன்னொரு பக்கம் பாருங்க, இன்னொரு குரூப் கூட்டத்தை சேர்த்து வச்சுக்கின்னு காட்டுற பிலிம். இந்த ரெண்டு குரூப்பும் சேர்ந்து காட்டுற பிலிம் பாருங்க, ஒரே ஒரு மையப்புள்ளியில இணைய போற பிலிம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற பிலிம், ஒரு குரூப் காட்டுற ஃபர்ஸ்ட் பிலிம் யாரு தெரியுங்களா?
ஏங்க இந்த கட்டவரல் இருக்க இந்த பக்கம் வருமா?
எப்படிங்க
வருமே, பாத்துக்க.
அந்த கட்சி குரூப் காட்டுற பிலிம் தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். இதுல பாருங்க, சரத்குமார் அவர்கள் திடீர் ஞானம், திடீர் ஞானோதயம் ஏன்பா வந்ததுன்னு கேட்பாங்க இல்லைங்களா? அதை போல பாருங்க, சரத்குமார் அவர்களுக்கு வந்த இந்த திடீர் ஞானோதயம் ராவோட ராவாக வந்த ஞானோதயம். தூங்கினே இருந்திருக்காரு பாருங்க சரத்குமார் அவர்கள். தூங்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு பாருங்க ஒரு கனவு.
அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
ஏய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஐயோ, சரத்குமார் அவர்களுக்கு வந்த கனவு இது இல்லைங்க. போற போற நீங்க அவரை மாட்டி விட்டு போயிட்டீங்க போலுங்க. அவருக்கு வந்த கனவு என்பது ஞானம் பிறப்பதற்கான கனவு.
ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி, என்னங்க ஆச்சுன்னாங்க. இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அவங்க சொன்னாங்க, நீங்க எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்னார்.
அப்புறம் என்ன, பச்சை கொடி காட்டி கிரீன் சிக்னல் தான் கொடுத்தாச்சு இல்லைங்களா? அந்த கனவை, கண்ட கனவை நிறைவேற்றுவதற்காக நேரா போயிட்டு மோடி அவர்கள் கட்சியோட கூட்டணி வச்சுக்கல. மற்ற கட்சிகள் பாருங்க, கூட்டணி வச்சுக்கிறது ஒரு ரகம். ஆனா பாருங்க, சரத்குமார் அவர்களோட கட்சியை ஒட்டுமொத்தமா எடுத்துட்டு போயிட்டு மெர்ஜி பண்றது இன்னொரு ரகம். மோடி அவர்கள் கட்சியில சரத்குமார் அவர்கள் கட்சியை கொண்டு போயிட்டு கூட்டணியில சேர்க்கல, கட்சியையே சேர்த்துட்டாரு. ரீட்டைல் பிசினஸ் கொஞ்சம் கொஞ்சமா வித்து கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி லாபம் பாக்குறத விட ஹோல்சேலா மொத்தமா விற்கும் போது அதிகப்படியான லாபம் ஒரே நாள் வந்துடும் இல்லைங்களா? மொத்தமா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் கணக்கு போட்டு கூட்டணி வைத்துக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா வாங்குறத விட ஓட்டு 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 வாங்குறத விட மொத்தமா கொண்டு போய் சேர்த்துட்டா பிரச்சனையே இல்லை இல்லைங்களா? சரத்குமார் அவர்கள் கட்சியை கொண்டு போயிட்டு மோடி அவர்கள் கட்சியோட ஐக்கியம் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க, ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. சரத்குமார் அவர்கள் தான் பாருங்க எம்பி வேட்பாளராக நிப்பாருன்னு சொல்லி. அங்கதான் பாருங்க ஒரு ட்விஸ்ட். எம்பி வேட்பாளராக நான் தான் நிப்பேன்னு எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. அதான் கிடையாது.
என் கனவுக்கு யார் கிரீன் சிக்னல் கொடுத்தாங்களோ அவங்க தான் நிக்க போறாங்க. அதாவது பாருங்க, என்னுடைய மனைவியான ராதிகா சரத்குமார் அவர்கள் தான் பாருங்க எம்பி வேட்பாளராக நிக்கிறாங்க. அதுவும் எங்க? விருதுநகர்ல. அது என்ன விருதுநகர் இருக்கிற எல்லாம் தொகுதியை விட்டுட்டுன்னு கேட்கலாம். விருதுநகர் தொகுதியில் தான் பாருங்க அதிகப்படியான வெயில் அடிக்கும். அதிகப்படியான வெயில் இருந்தா சூடு தாங்காது, அதான் கிடையாது. அதிகப்படியான வெயில் இருந்தா வெளிச்சம் அதிகமா இருக்கும். வெளிச்சம் அதிகமாக இருக்கிற தொகுதியில போய் நாங்க நின்னாதான் மோடி அவர்களோட கனவு மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகணும் அப்படின்ற அவருடைய கனவுக்கு நாங்க நல்ல சீரியல் பல்பு போட்டு வெளிச்சம் காட்ட முடியும். இப்படி அதிகப்படியாக வெளிச்சம் இருக்கணும் அப்படின்னு வெயில் அதிகமாக இருக்கிற தொகுதியில போய் நின்னு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க இல்லைங்களா? அப்படி ஆரம்பித்த கையோட பாருங்க மிகப்பெரிய வரவேற்பு. மோடி அவர்கள் வட மாநிலங்கள் பக்கம் கொஞ்சம் பிரபலமாகணுன்றதுக்காக நிறைய திரை பிரபலங்களை அவங்க கட்சி உள்ள சேர்ப்பார். எதுக்குன்னா ஓட்டு வரும் அப்படின்றதுக்காக. வட மாநிலங்கள் பக்கம் பிரபலங்களை வைத்து ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு அங்க போடுற அந்த கணக்கை பாருங்க, தமிழ்நாட்டிலையும் அதே ஃபார்முலா பண்ணலாம் சொல்லி தப்பு கணக்கு போட்டு நிறைய திரை பிரபலங்களை இவங்க கட்சிக்குள்ள சேர்த்து வேட்பாளர் பட்டியல அறிவிச்சாங்க. அதுல ஒரு திரை பிரபலம், ஓ சாரி ரெண்டு திரை பிரபலம், 1+1 ரெண்டு திரை பிரபலம். ஒருத்தர் பாருங்க சரத்குமார், இன்னொருத்தவங்க பாருங்க ராதிகா சரத்குமார் அவர்கள். இவங்க ரெண்டு திரை பிரபலங்களை 1+1 இறக்கி பிரச்சார சமயத்துல ரெண்டு பேரையும் ஒரே ஜீப்புல பிரச்சாரம் பண்ண அம்சம்னு வச்சுக்கோங்க. அதிகப்படியான கூட்டம் வரும்ன்ற ஒரு நினப்போட விருதுநகர் தொகுதியை ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு ஒதுக்கி நேற்றைய தினம் பாருங்க பிரச்சாரம் பண்ண போறாங்க. காணும் கனவு காணல் நீராக போகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை போல சரத்குமாருக்கு ராவோட ராவா வந்த கனவு மாதிரியே அவர் பாருங்க பகல் கனவு கண்டு கொண்டே பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப பிரபலமா இருக்கும் இல்லைங்களா, சினிமால இருந்தாங்க பிரபலமா, இப்ப இல்ல. இருந்தாலும் இருந்த அந்த சமயத்துல பிரபலமானவங்க பார்க்கும்போது கூட்டம் அதிகமா வரும் இல்லைங்களா, அந்த நினைப்போட பாருங்க நேற்று தினம் அந்த பிரச்சாரம் பண்றதுக்கு வேன்ல ஏறி ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. நிக்க நிக்க கூட்டம் அதிகமாகும்னு பார்த்தா இவங்க பேச பேச கூடி இந்த கூட்டம் கூட பாருங்க கலைய ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் திரும்பி பாக்குறாங்க, பங்குகள் நிக்கிற கூட்டம் கூட அதிகமா இருக்கும் போதுப்பா நம்ம பிரச்சாரம் வேனை சுத்தி இவர் தான் கூட்டமா அப்படின்னு சொல்லி அடுத்த பக்கம் திரும்பி பாக்குறாங்க. இந்த பக்கமே மேல அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிலான அதை விட கம்மியான கூட்டம் அந்த பக்கம் நிக்குது. ஒருவேளை நம்ம பிரச்சார வேனுக்கு பின்னாடி நிப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு பின்னாடி திரும்பி பாக்குறாங்க, பின்னாடி யாருமே இல்லை. முன்னாடி நம்ம முகத்தை பார்க்கறதுக்காக முன்னாடி நிக்கிறாங்களோ கூட்டம்லாம் அதிகப்படியாக நினைச்சு முன்னாடி திரும்பி பார்த்தா இவ்வளவுதான் நிக்கிறாங்க கூட்டம். நடிகர்கள்லாம் ரோடுக்கு வரும்போது கூட்டம் அதிகமா கூடும் இல்லைங்களா. இது குறித்து சத்யராஜ் அவர்கள் மகாநடிகன் அப்படின்னு ஒரு திரைப்படத்துல ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு.
உங்களுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது, பேசாம நீங்க ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கணே.
கூட்டம் கொடுத்தா தனி கட்சி ஆரம்பிக்க முடியுமா? அப்படி பார்த்தா பிளாட்ஃபார்ம் லேகே விக்கிற கூட்டம் கொடுத்து அதுக்காக தனி கட்சி ஆரம்பிக்கிறதா? நடிகன் தான் கூட்டம் கொடுத்தே செய்ய. எங்க எல்லாரையும் விட புள்ள மணிக்கு அதிகமா கூட்டம்
அட்லீஸ்ட் அந்த ரேஞ்சிலையாவது நடிகர் பிரபலம் என்பதற்காக நம்ம வெளியே வரும்போது அதிகப்படியாக கூட்டம் வரும் அப்படின்ற ஒரு நினைப்போட ரெண்டு பேரும் பாருங்க கம்பீரமா வேனுக்கு மேல ஏறி நின்று பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா பாருங்க, சுத்தி இருக்கிறவங்க இவங்க காசு கொடுத்து கூட்டின்னு வந்த கொஞ்சம் கூட்டம் தான். அவங்க கூட பாருங்க, எப்படாப்பா இவங்க பேசி முடிச்சு இந்த வேன் நகரம், நம்ம இருக்கிற நிக்கிற இடத்த விட்டு நகர்ந்து ஓடலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சிலேயே பாருங்க சோகமா கொடிய கையில வச்சு நின்னுக்கிறாங்க. என்னப்பா இது ஆரம்ப நாள்லயே இப்படின்னா அப்ப அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல பிரச்சாரம் பண்ண நம்ம போகும்போது நம்ம மட்டும்தான் தனியா வேனுக்கு மேல ஏறி நின்று உருண்டுன்னு போகணுமோ அப்படின்னு ஒரு கோபத்தோடவே சுத்தி இருந்த அந்த சொற்ப கூட்டத்துக்கு நடுவே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்தில் சற்று நிற்க தற்கொலை மலை சொல்றாரு இல்லைங்களா, தமிழ்நாட்டுல எங்க கட்சி அபரிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அடுத்து வருகின்ற 2026 நான் தான் சிஎம் வேட்பாளராக நின்று தமிழ்நாட்டையே பிடிக்க போறேன், அந்த அளவுக்கு எங்க கட்சியை எவ்வளவு உயர்த்தி வச்சிருக்கேன்னு சொல்லி இப்ப உயர்த்தி வச்சிருக்கிறது, உயர்ந்திருக்கிறது, இவங்க கட்சிக்கு செல்வாக்கு தமிழ்நாட்டுல வளர்ந்திருக்கிறது உண்மையாக இருக்கிற பட்சத்துல எந்த தொகுதியில இவங்க கட்சியோட வேட்பாளர் யாரு போனாலும் சுத்தி கூட்டம் வரணும் இல்லைங்களா? ஆனா வரலையே. அப்ப தற்குறி மலை போற எல்லா இடத்துலயும் மட்டும் கூட்டம் எப்படி வருது? கூட்டம் வரல, கூட்டத்தை வர வைக்கிறாரு. அவங்க வார் ரூம் அடிமைகளை வைத்து ஊர் ஊரா தெரு தெருவா போயிட்டு கேன்வாஸ் பண்ணி வட மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் பாருங்க மக்களை பொறுக்கி வந்து நிக்க வைக்கிறாங்க. பெரிய கூட்டம் வளர்ந்திருப்பதை போல. அதுக்கு சாட்சி தான் பாருங்க ரெண்டு பிரபலங்கள், ஒன்னு சரத்குமார் மற்றும் ராதிகா சரத்குமார் அவர்கள், ரெண்டு பிரபலங்கள் வேனுக்கு மேல ஏறி நின்று பிரச்சாரம் பண்ண சமயத்தில் கூட பாருங்க கூட்டமே யாருமே இல்லாத அளவுக்கு ஈ ஓட்டின்னுக்கிறாங்க. இப்படி நம்ம போற எல்லா இடத்துலயும் ஈ தான் ஓட்ட போறோம் தெரியுது. அதுக்கு ஏன் ரெண்டு பேர் ஈ ஓட்டணும்? ஒருத்தர் மட்டுமே போதுமே. இந்த கனவை யார் கண்டது? நான் தான் கண்டேன், நான் தான் கண்டேன் சரத்குமார் சொல்லிப்பா போதுக்கு. அப்ப யாரு கனவு கண்டாங்களோ அவங்களே போய் ஈய ஓட்டுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க போதுக்கு. அதனால தான் பாருங்க நேற்றைய தினம் இந்த கூட்டம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அடுத்தடுத்த ஏரியாவுக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது ராதிகா அவர்கள் இல்லவே இல்லை. நேற்று மாலை வரை பாருங்க நடந்த பிரச்சாரத்துல சரத்குமார் அவர்கள் மட்டும்தான் தனியாக வேட்பாளர், ராதிகா அவர்கள் இல்லாமையே பாருங்க எங்க வேட்பாளரை தேர்ந்தெடுங்க, எங்க வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. யாருப்பா அந்த வேட்பாளர்னு இருக்கிற கூட்டம் திரும்பி பார்த்தா வேன்ல அவர் மட்டும் தான் நின்னுக்காரு. இதற்கு முன்பாக ஒரு தொகுதியில நிக்கிற வேட்பாளர் இல்லாமலேயே இந்த வேட்பாளரை தேர்ந்தெடுங்க, இந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்கன்னு யாராவது கேன்வாஸ் பண்ணிருப்பாங்களா? முதல் முறையாக பாருங்க விருதுநகர் தொகுதியில எம்பி வேட்பாளராக நிற்கிற ராதிகா சரத்குமார் அவர்கள் இல்லாமலேயே சரத்குமார் அவர்கள் மட்டும் பாருங்க ஓட்டு கேட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் பாருங்க, கண்ட கனவு தான். கண்டிங்க கனவு என்கிட்ட சொன்னீங்க, ஓகேங்க, நான் கிரீன் சிக்னல் கொடுத்தேன். கிரீன் சிக்னல் கொடுத்த என்னையே கொண்டு போய் டேஞ்சர்ல நீங்க மாட்டி விட்டீங்கன்னா நான் உங்களை மாட்டி விடாம போவேனா? மாட்டி விடுறேன் பாருங்க. வேட்பாளரே இல்லாம நீங்க போய் ரோடு ரோடா தெரு தெருவா ஓட்டு கேளுங்கன்னு சொல்லி சரத்குமார் அவர்களை மட்டும் தனியா அனுப்பிச்சிட்டாங்க.
அட போடா, என்னடா வாழ்க்கை.
இதுக்கு முன்னாடியாவது, அதாவது சரத்குமார் அவர்கள் கட்சியை கொண்டு வந்து மோடி கட்சியோட இணைப்பதற்கு முன்னாடி அவர் தனியா போய் பிரச்சாரம் பண்ணும்போது கூட சொல்ற மாதிரி கூட்டம் வந்திருந்தது. மோடி அவர்கள் மோடி அவர்கள் சொல்லுகிறீங்களேங்க, மோடி அவர்கள் இது வரைக்கும் கடந்த 10 ஆண்டு காலத்துல என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிருந்தார் இல்லைங்களா? அப்பவாவது பாருங்க ஓரளவுக்கு கூட்டம் வந்திருந்தது.
பல திட்டங்களை அறிவித்து செயல்பாட்டில் அவர்கள் சிறப்பாக இல்லை என்பது எல்லாமே சொல்லுங்க. ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல், பேஷண்ட் டெட்னு சொல்லுவாங்க. சிறந்த திட்டங்களாக இருக்குமோ என்று ஐயப்பாட்டில் இதை பார்த்து கொண்டிருக்கும் போது அது சிறந்த திட்டங்கள் செயல்முறையிலே வந்து அது வந்து சரியாக இல்லை என்பது என்னுடைய கருத்து.
அந்த மாதிரி பேசிட்டு பேசின கையோட கனவை கண்டுட்டு கண்ட கனவை நிறைவேற்றம் செய்வதற்காக கட்சியை கொண்டு போய் மோடி கட்சியில இணைத்தார் பாத்தீங்களா?
எடுத்த பயணத்தை முடிக்கிறீர்கள் என்று சொன்னால் ஊழலற்ற சிறந்த மக்களின் தேவைகளை அறிந்து செயலாற்றுகின்ற ஒரு தலைவன் நாட்டிற்கு தேவை என்ற அடிப்படையில்.
அதனால வந்த வினை தான் பாருங்க இந்த அளவே கூட்டம்.
இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
இப்படி கூட்டமே இல்லாம எப்படியாவது அரும்பாடுபட்டாலும் கூட்டத்தை சேர்த்துடலான்னு காட்டின பிலிம் இருக்கு இல்லைங்களா? அந்த பிலிம் ஒரு பக்கம். இந்த பக்கம் பாருங்க, கூட்டத்தை வச்சுக்கின்னு தானா சேர்ந்த கூட்டம் இல்லைங்க, தாமாக சேர்த்த கூட்டம். தாமாக சேர்த்த கூட்டத்தை கூட்டி வச்சுக்கின்னு காட்டுற ரெண்டாவது பிலிம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து அரசியல் ரீதியான விமர்சனங்கள் எவ்வளவு வச்சாலும், அவரை குறித்து எவ்வளவு காணொலிகள் வெளியிட்டிருந்தாலும், நம்ம மட்டும் கிடையாதுங்க, யார் எவ்வளவு காணொலிகள் வெளியிட்டாலும், ஆனா பாருங்க அவருக்குரிய மரியாதையை கொடுப்பதற்கு யாருமே தவற மாட்டாங்க. அதுக்கு காரணம் அவர் முன்னாள் முதல்வர் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக. ஆனா பாருங்க, அவரே இன்றைக்கு ரொம்ப கீழே இறங்கி வந்து டபுள் மீனிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டபுள் மீனிங்கை விட மோசமான மீனிங்ல பேசுனதுக்கு அப்புறம் நம்மளும் பாருங்க triple meaning, 4 meaning, 5 மீனிங்ல இறங்கி தானே ஆகணும். என்னையா இது போற எல்லா இடத்துலயும் நான் பல்ல காட்டுறேன் பல்ல காட்டுறேன்னு சொல்றீங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்பா நீ பல்ல காட்டுற, பல்ல காட்டாம வேற என்னத்தை காட்டி இருக்கிற? மக்களே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது யாருங்க? மோடி. இந்த பக்கம் யார் உட்கார்ந்து இருக்கிறது? உதயநிதி. ரெண்டு பேரும் பல்லதான் காட்டிட்டு இருக்கிறாங்க. ஏப்பா என்ன பல்ல காட்டுறேன்னு சொல்றியே, நீ பல்ல காட்டாம என்னத்தை காட்டுற? டபுள் மீனிங்ல பேசாராமா, நீ பல்ல காட்டாம வேற என்னத்தை காட்டுறேன்னு சொல்லி டபுள் மீனிங்ல பேசாராமா.
நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்க, வேற ஏதாவது காட்டுறியா? நீ காட்டினா சரி, நான் காட்டினா தப்பா? நீ காட்டினா சரி, நான் காட்டினா தப்பா?
ஏங்க இது டபுள் மீனிங். இது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு அவரு. முதல்வர் அவர்கள் இவங்க ரெண்டு கட்சியை குறித்தும் கள்ள கூட்டணின்னு சொன்னாரு.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
நல்லா பாத்துக்கோங்க, கள்ள கூட்டணின்னு தான் சொன்னாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது கூட பாருங்க கள்ள கூட்டணி தான் சொல்லியிருக்காரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு பாருங்க,
கள்ள உறவு கூட்டணிங்கிறார். கள்ள தொடர்பு, கள்ள தொடர்பு, கள்ள தொடர்பு. ஏங்க அவருக்கு வேணா அப்படி இருக்கலாம்.
அவர் அப்படிப்பட்டவர் தான்.
பாத்தீங்களா, கள்ள கூட்டணி என்பது வேறு, ஆனா இவர் சொல்ற இந்த கள்ள தொடர்பு என்பது வேறு. இவரோட புத்தியும் சிந்தனையும் மைண்டும் எங்க போச்சு பாத்தீங்களா?
ஆனா அதே சமயத்துல உன் மைண்ட் செக்ஸ்ல போயிடுச்சு.
இந்த கண்ணியம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்ல, இந்த கண்ணியம்ன்ற வார்த்தையை அவர் மறந்துட்டார் போலுக்கு. அதுக்கு காரணம் வந்து பாருங்க, எப்படியாவது தேர்தலில் 1-2 இடத்தையாவது பிடிக்கணும்ன்ற ஒரு வெறி தலைக்கு ஏறிச்சு. அதனால தான் பாருங்க, இவ்வளோ நேரம் கள்ள கூட்டணி சொன்னாங்க, கள்ள தொடர்புன்னு சொன்னாங்க, அப்படி இப்படின்னு பேசிட்டு கடைசியா பாருங்க அவர் நிலைப்பாடை எங்க முடிச்சாருன்னு சொல்லி,
நாங்க எந்த கூட்டணி வச்சா உனக்கு என்ன வலிக்குது, உனக்கு என்ன எரிச்சல் வருது?
ரத்த கண்ணீர் திரைப்படத்துல எம்.ஆர். ராதா அவர்கள் சொன்னது, எதிர்பார்த்த வார்த்தை வந்து விட்டது, எதிர்பார்த்த வார்த்தை வந்து விட்டது. கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க, அவர் மனசுக்குள்ள இருந்த ஒட்டுமொத்தமான வார்த்தை கொட்டி தீர்த்துட்டாரு பாத்தீங்களா?
நாங்க எந்த கூட்டணி வச்சா உனக்கு என்ன வலிக்குது, உனக்கு என்ன எரிச்சல் வருது?
ஏயா நாங்க எந்த கட்சியோட கூட்டணி வச்சா உனக்கு எங்கய்யா வலிக்குது?
நாங்க எந்த கூட்டணி வச்சா உனக்கு என்ன வலிக்குது, உனக்கு என்ன எரிச்சல் வருது?
இப்பே சொல்லிட்டாரு, தேர்தலுக்கு பிறகு அவர் 1-2 சீட்லயோ 4, 5, 10 சீட்ல ஜெயிச்சா கூட பாருங்க, நான் எந்த கட்சிக்கு வேணா ஆதரவு கொடுப்பேன் நானு, அதை பத்தி யாரும் கேட்க கூடாது, அப்படி கேட்டா உங்களுக்கு என்னையா வலிக்குதுன்னு நான் அப்ப கேட்பேன்னு இப்ப கேட்டு காட்டிட்டாரு.
நாங்க எந்த கூட்டணி வச்சா உனக்கு என்னையா வலிக்குது, உனக்கு என்ன எரிச்சல் வருது?
இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆட்சி நடத்தக்கூடிய அளவுக்குண்டான இல்லைன்னு தான் எல்லாமே நினைச்சிருந்தாங்க. ஆனா பாருங்க, இப்பதான் தெரியுது அவருக்கு அடிப்படையிலேயே இது இல்லைன்ட்டு. ஏனென்றால் இப்ப மோடி அவர்கள் கூட கட்சியில கூட்டணி வச்சுக்கின்னு மாநில உரிமையை ஒட்டுமொத்தமா அவங்க காலடியில போட்டு நசுக்கின காரணத்தினால் தான் பாருங்க முதல்வர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து விமர்சனம் வைக்கிறாரு. அவர் வைக்கிற விமர்சனம் நியாயம் இருக்கு. ஆனா பாருங்க, சம்பந்தமே இல்லாம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள் நிக்கிற போட்டோவை எடுத்து வச்சுக்கின்னு இந்த பக்கம் பாருங்க உதயநிதி அவர்களும் மோடி அவர்களும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிற போட்டோவை வச்சுக்கின்னு இங்க பாருங்க என்ன சொல்றாங்களே கள்ள கூட்டணி சொல்லிட்டு, யாரு கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
பாருங்க, அழகழகான புகைப்படம் எல்லாம் இருக்குது. இதுதான் கள்ள கூட்டணிக்கு சான்று, இதுதான் சாட்சி.
இதை வச்சுதான் சொல்றது. அடிப்படையிலேயே அவருக்கு பாருங்க இங்க கொஞ்சம் பிரச்சனை போகுது இல்லைன்ற காரணத்திற்காக. ஏனென்றால் இப்ப ரெண்டு பேர் போட்டோவை காட்டுறாங்க இல்லைங்களா, இது வந்து பாருங்க ஒரு புரோட்டோகால். இப்போ ஒரு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராருன்னு சொல்லும் போது ஒரு மாநில அரசு அதிகாரத்தில் ஆட்சியில் இருக்கிறவங்க வரவேற்றாக வேண்டும் என்பது ஒரு புரோட்டோகால். அந்த புரோட்டோகால் அடிப்படையின் படிதான் பாருங்க இவர் காட்டுற இந்த ரெண்டு போட்டோவோட காட்சியும் அடங்கி இருக்கு. ஆனா பாருங்க, ஒரு புரோட்டோகால் சம்பந்தமான போட்டோவை எடுத்து வச்சின்னு இத பாருங்க கள்ள கூட்டணின்னு காட்டுற இந்த போட்டோவை விட இன்னொரு போட்டோவை காட்டினாரு பாருங்க உதயநிதி அவர்கள்.
கீழே சில்லறை விழுந்துருச்சு, சில்லறையை தேடிட்டு இருக்காரு.
இது மாதிரி ஒரு போட்டோ யார் காலிலையாவது நான் விழுந்த மாதிரி ஒரு போட்டோ காட்டுங்க, நான் அரசியலை விட்டு விலகிடுறேன்.
உதயநிதி அவர்கள் காட்டின அந்த போட்டோவுக்குரிய காட்சி வேற எந்த காட்சியும் கிடையாது. இதோ எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ, நேரத்திலே நான் முதல்வராக வேண்டும், டேபிளை கொஞ்சம் தூக்கி போடுங்களே. ஏன்னா சட்டமன்றத்தில் முதல்வராக போய் அமர்வதற்குண்டான வழியை அந்த டேபிள் அடைக்குது. அந்த டேபிள் அடைக்கிற காரணத்தினால தான் பாருங்க, அந்த டேபிளை தூக்கி ஓரமா போட்டீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும். ஃப்ரீ ஆயிட்டா வழி கிடைச்சிரும் இல்ல. அதை போல ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அந்த வழி பின்னாடி போயிட்டு தான் பாருங்க நம்ம சட்டப்பேரவையில 4 ஆண்டுகளாக மோடி அவர்கள் கட்சியோட ஐக்கியமாகி கூட்டணியில உட்கார்ந்திருந்தோம்.
அப்பொழுது சசிகலாவின் காலில ஒரு மண்புழு போல விழுந்து தவழ்ந்து தனக்கு அந்த பதவியை தாருங்கள் என்று கேட்டவர்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இப்ப கேட்டார் இல்லைங்களா, ஏய்யா எந்த கட்சியோட நாங்க கூட்டணி வச்சா உனக்கு எங்கய்யா வலிக்குது அப்படின்னு சொல்லி. எங்க வலிக்குதுன்னா கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாக இருக்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த முதல்வர் அப்படின்ற ஒரு பதவிக்குரிய மரியாதை என்னன்னு தெரிஞ்சிருக்கும், மாநில உரிமைனா என்னன்னு புரிஞ்சிருக்கும், மக்களுக்காக என்னென்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு விளங்கி இருக்கும். ஆனா நம்ம தான் பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் காட்டின அந்த போட்டோவுக்குரிய காட்சி வழியாக போய் இல்ல நம்ம அந்த பதவியை வாங்கணும்.
சசிகலாவின் காலில ஒரு மண்புழு போல விழுந்து தவழ்ந்து தனக்கு அந்த பதவியை தாருங்கள் என்று கேட்டவர்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அப்புறம் எப்படி மக்களோட பிரச்சனை தெரியும், மக்களோட வேதனையும் வலியும் புரியும்? யாருக்கோ போட்ட கோடிக்கணக்கான ஓட்டு ஜாக்பாட் மாதிரி நைட்டோ நைட்டா நம்மளுக்கு அடிச்சுது. அதை வச்சு குரங்கு கையில பூமாலை கிடைச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கிடைச்ச பூமாலை மாதிரி கொத்தி கொத்தி பிச்சு பிச்சு எடுத்துட்டாரு. 4 ஆண்டு காலமாக ஆட்சியில இருக்கும் போது தெரியாத தமிழ்நாடு, தெரியாத மாநில உரிமை இப்ப தெரியுதான்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், தமிழ்நாடு காப்போம்.
மாநில உரிமையை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம், இந்த மாதிரி கத்தி டைலாக் எல்லாம் பேச தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, மாநில உரிமையை மீட்டெடுப்போம்னு சொல்ற இவரு யாருகிட்ட இருந்து மீட்டெடுக்க போறாரு? திமுகவோட நிலைப்பாடு, திமுகன்னு சொல்றதை விட இந்தியா கூட்டணியோட ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு ஒன்னே ஒண்ணுதான் பாருங்க. கடந்த 10 ஆண்டு காலமாக மோடி அவர்கள் ஆட்சியில இருந்து ஜனநாயகத்தை குழி தோண்டி போச்சாரு. மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவில் ஆட்சிக்கு வந்தால் யாருமே பாருங்க மாநில உரிமையெல்லாம் காப்பாற்ற முடியாதுன்ற ஒரு கொள்கையை ஸ்ட்ராங்கா முன்னிறுத்தி தான் அவங்க ஓட்டு கேட்கறாங்க. ஆனா பாருங்க, மீட்டெடுப்போம் மாநில உரிமையை, காப்போம் தமிழ்நாட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருடைய கட்சி எதை முன்னிறுத்தி, எதை எதிர்த்து, யாரை எதிர்த்து ஓட்டு கேட்கறாங்க? மோடி அவர்கள் அடுத்த முறை பிரதமராக வரணுமா வரக்கூடாதான்? ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை சொல்லி தைரியமா அவரால் ஓட்டு கேட்க முடியுதா? கேட்க முடியாது. அதுக்கு காரணம் பாருங்க, அவங்க கட்சி தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது திமுக கட்சியை தான் ஒழிக்கணும் அழிக்கணும்னு சொன்னாரே தவிர அதிமுக கட்சியை பத்தி அவர் பேசவே இல்லையே. அப்படி அதிமுக கட்சி அவர் அழிக்கணும்னு சொல்லாத பட்சத்துல நாங்க எங்க அவரை சும்மா இருக்கிற போய் திட்டணும்? அதனால அவர் எங்களை சாஃப்டா டீல் பண்ற மாதிரி நாங்களும் அவரை சாஃப்டா டீல் பண்றோம். இந்த ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சாஃப்டா டீல் பண்ற அந்த டீலிங் தான் பாருங்க. எந்த கட்சியோட நாங்க கூட்டணி வச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட. அப்ப இந்த விஷயத்திலேயே முதல்வர் அவர்கள் சொன்னது உண்மையாதானே இருக்குது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை, இந்த கள்ள கூட்டணியை, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்கு கோவப்பட்டு டபுள் மீனிங் எல்லாம் பேசுறாரு. அவர் இருக்கிற இடத்த கூட மறந்துட்டு டபுள் மீனிங் எல்லாம் பேசுறாரு. என்ன பல்ல காட்டுறேன்னு சொன்னீங்களே, நீ என்னத்தையா காட்டுறேன்னு சொல்லி இப்ப அவங்கள பார்த்து கேட்கிறாரு, என்னத்தையா நீ காட்டுறேன்னு சொல்லி. ஆனா 1000 பேர் என்னத்தை காட்டினாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காட்டினதை போல யாராலையுமே காட்ட முடியாது. பிலிம சொல்றோங்க, இந்த நின்ன இடத்துல இருந்து ஊடு கட்டுறான்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி நின்ன இடத்துல இருந்து ஊடு கட்டுற காட்டுற பிலிம சொல்றோங்க. 1000 பேர் பிலிம் எவ்வளவு பேர் காட்டினாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காட்டுற பிலிம் மாதிரி வரவே வராது.
முதலமைச்சர் பதவி யாராவது ஊர்ந்து போய் வாங்குவாங்களா? பாம்பு பள்ளியா ஊர்ந்து போறதுக்கு மனுஷன் ஐயா.
இந்த நிமிஷம் மட்டும் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சார சமயத்துல போகும்போது கூட இப்ப நடக்க இருப்பது நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு ஒரு ஞாபகமே இல்லை அவருக்கு. வழக்கம் போல சட்டமன்ற தேர்தல் நடக்குது போதுக்குப்பா, எம்எல்ஏ வேட்பாளருக்காக நடக்கிற போட்டி இது, நீ நானா பாத்துக்கலாம் சொல்லி அவரோட பிரச்சாரம் பாருங்க இங்கேயே தான் சுத்தி நிதே தவிர இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் எந்த ஆட்சிக்கானதுன்ட்டு அவரோட வண்டி இன்னமும் அந்த தேர்தலை நோக்கி போகவே இல்லை. ஒன்றிய அரசை எதிர்த்து கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கிற ஒன்றிய அரசை எதிர்த்து ஒரு கேள்வி கூட அவரால் கேட்க முடியல, ஒரு பிரச்சாரம் கூட அவங்களுக்கு எதிராக பண்ண முடியல. ஆட்சி கடந்த 4 ஆண்டு காலமாக முதல்வர் பதவி அவர் கையில இருந்த வரைக்கும் பாருங்க, தமிழ்நாடு கண்ணுக்கே தெரியல. ஒன்றிய அரசு எந்த மசோதாவை பாஸ் பண்ணாலும் முதல்ல ஃபர்ஸ்ட் ஆதரிக்கிறதே பாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அது விவசாய சட்ட மசோதால இருந்து பாருங்க சிஏ சட்டம் வரைக்கும். இப்ப பாருங்க, இந்த சிஏ சட்டத்தின் மூலமாக இந்தியாவில் வாழும் இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நாங்க தாங்க மாட்டோம், முன்னாடி வந்து நிப்போம்னு சொல்றாரு. ஆனா அப்போ இந்த சிஏ சட்டத்தை குறித்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போது சட்டப்பேரவையில் எழுப்பிய குரலுக்கு அவர் அளித்த பதில் என்னங்க? யாரு சொன்னதுங்க? யார் சொன்னது? யாருக்கு இதோ பாதிப்பு? எந்த இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க சொல்லுங்க. சும்மா எதையாவது சொல்லி மக்கள் கிட்ட வந்து தமிழ்நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்தலாம் நினைக்காதீங்க.
இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி.
அதனால பாருங்க, தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பழனிசாமி அவர்களுக்கு வைத்த பொருத்தமான பெயர் பாதம் தாங்கி பழனிசாமி. அந்த ஆத்திரம் கோபம் தாங்காம தான் பாருங்க, என்ன மட்டும் பல்ல காட்டுன்னு சொல்றீங்களே, அப்ப இவங்க எல்லாம் என்னத்த காட்டுறாங்கன்னு கேட்க ஆரம்பிச்சாரு. ஆனா பாருங்க, இவர் காட்டுற போட்டோ எல்லாம் புரோட்டோகால் பேஸ்ட் சம்பந்தமான போட்டோ. ஆனா பாருங்க, உதயநிதி அவர்கள் காட்டின போட்டோ தான் பாருங்க ஒரிஜினலாக இவருக்கு சொந்தமான போட்டோ. இப்படி ரெண்டு பேரும், ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரூப்பும் இன்னொரு பக்கம் சரத்குமார் அவர்கள் குரூப்பும், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி காட்டுற பிலிம் ஒன்னா இணையிற அந்த மைய புள்ளி எது தெரியுங்களா?
நீங்க தான் ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேணும். மத்தியிலையும் ஆட்சியில் இருக்கணும், மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கணும், மத்தியிலையும் ஆட்சியில் இருக்கணும், மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கணும். எங்களுக்கெல்லாம் அப்படி அல்ல, நாங்கெல்லாம் சாதாரண ஆட்கள்.
சரத்குமார் அவர்கள் கண்ட கனவுக்கு ராதிகா அவர்கள் பச்சை கொடி காட்டி கிரீன் சிக்னல் கொடுத்த மாதிரியே இப்ப பாருங்க, மோடி அவர்களுக்கு இவர் கிரீன் சிக்னல் கொடுத்துறாரு இப்பவே. அப்ப பாருங்க, ரெண்டு கட்சியும் மாத்தி மாத்தி கிரீன் சிக்னல் கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லும் போது அப்ப முதல்வர் அவர்கள் சொன்ன விஷயத்துல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறோம்.
இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
தப்பே கிடையாது. அதனால பாருங்க, ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பிலிம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.